எனக்கு உடம்பு சரியில்லைங்க, அதனால் நான் ரெண்டு மூணு நாளாக வீடியோ போடலை.
நீ டைம் சொல்லலையே, சும்மா பொதுவா தானே சொன்ன.
நாளை கழித்து நாளன்னைக்கு வந்து சிவராத்திரி வருது.
இப்படியெல்லாம் பண்ணாதீங்கடா. நான் மீனு கிட்ட சொல்லிட்டேன், உங்க அம்மா அப்பா எல்லாம் ரெடி ஆயிட்டாங்களாம்.
நம்பிக்கை இருக்கிறவங்க காஞ்சிபுரம் கோயில் போங்க.
ரெடி ஆயிட்டாங்களா?
யாராலெல்லாம் ரொம்ப முடியுமோ காஞ்சிபுரம் கோயிலுக்கு போங்க.
இப்ப மட்டும் சொல்ற என்ன வெண்பா நீ?
காஞ்சிபுரம் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கிற
என்கிட்ட அப்ப நீ சீரியஸா சொல்ற மாதிரியா சொன்ன?
நான் சொல்றேன், நீ சீரியஸா எடுத்துக்கலன்னு சொல்லிட்டேன்.
ஏகாம்பரேஸ்வரர், காஞ்சிபுரத்தில் நிறைய சிவன் கோவில் இருக்குது.
வாங்கடா, எனக்காக இது கூட செய்ய மாட்டீங்களா?
நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா நாளைக்கு விடிய விடிய நைட்டு ஃபுல்லாக சிவராத்திரி எல்லா கோவிலுமே திறந்துருக்கும்.
நீங்களும் உங்க அம்மா அப்பா கூட வரா, நம்ம மூணு பேரும் போயிட்டு வருவோம், ஜாலியா இருக்கும்டா.
எத்தனை மணி வரலையும் வேணாலும் பார்க்கலாம்.
ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்டு வர எவ்வளவு நாள் ஆக போகுது?
நிறைய ஜனங்கள் நடந்து போயிட்டுருக்கோம்.
ஏன் அடம் பிடிக்கிறீங்க?
காலையிலே கிளம்பி போயிட்டிங்கன்னா இன்னும் நல்லா விசேஷமாக பார்க்கலாம்.
வெளியே நீங்க எங்களை கூட்டு போய் எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா?
அங்கே இருக்கிற கோவிலுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது.
இல்ல, நான் ஓகே தான்.
கிரிவலத்துக்கு உள்ள அத்தனை பவரும் இருக்காங்க.
ஆனா மல்லி தான்.
நாளைக்கு அந்த சிவராத்திரி அன்னைக்கு நம்பிக்கையோடு போய் பாருங்கள்.
மல்லி மரம் வருவாங்க, அவங்க எல்லாம் இந்த மாதிரி பந்தாலாம் பண்ண மாட்டாங்க.
அந்த காசிக்கு போக முடியாதவங்க கூட அந்த கோயில் போனால் காசிநாதரையே பார்த்த ஒரு பாக்கியம் கிடைக்கும்.
நான் பந்தா பண்றேனா? எனக்கு நிஜமா வேலை இருக்கு வெண்பா குட்டி.
வேலை இருக்கட்டும்.
காசி விஸ்வநாதர் கோவில் இருக்குது.
ஏய் வெண்பா, என்ன பண்ற? வெண்பா,
அந்த காஞ்சிபுரம் அம்மனையும் பார்க்கலாம், காமாட்சி அம்மனையும் பார்க்கலாம்.
எல்லாம் உனக்காக வெண்பான்னு சொல்லுவீங்க, நான் கூப்பிட்டு வர மாட்டீங்களா?
மறக்காமல் போய் பாருங்கள்.
என்னோட என்னை விட உங்களுக்கு வேலை முக்கியமா போச்சுடா.
நீங்கள் கண்டிப்பாக பலனடைவீங்க.
என்னங்க மேடம், நீங்க மல்லி ரெடியாக சொல்லுங்க, நான் கிளம்புறேன்.
உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினச்சி வேண்டனாலும் அது
போதுமா?
அது நான் லேட் ஆகிடக்கூடாது, அது மட்டும் போதும்.
நடக்கும். நீங்கள் எது நினச்சாலும், கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலைன்னு நினச்சாலும், வேலைக்கு வேலை வேலைன்னு நினச்சாலும், பையன் படிக்கலை படிக்கலைன்னு நினச்சாலும், எது நினச்சி நீங்கள் வேண்டுனாலும் சிவராத்திரி அன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும்.
லேப்டாப்ல கையை வச்சீங்க உங்களுக்கு. சீக்கிரம் ரெடியாகுங்க.
நீங்கள் நம்பிக்கையோடு போய் வே வேண்டுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கெட்ட சக்தியே உங்களை பிடிச்சிருந்தா கூட சரி, அந்த நாள் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு போயிடும்.
இங்கதான் இருக்கீங்களா? நான் போயிட்டு வரேன். வாவ், பூ வச்சுக்கிட்டாங்களா ராஜ்யத்தை?
நம்பிக்கையோடு போய் பாருங்கள். உங்களை பிடிச்ச கஷ்டங்கள் அத்தனையும் போயிட்டு நீங்கள் மேலே வருவீங்க.
நான் தான் போயிட்டேனே, நல்லா இருக்குமா? ஆமா, என்ன ரொம்ப ஹாப்பியா இருக்க மாதிரி இருக்கு?
மேலே வந்தீங்க வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
ஏன் நீங்க ஹாப்பியா இல்லையா? காம்படிஷன்ல ஜெயிச்ச ஹாப்பினஸ் உங்க முகத்துல இருக்கே.
லைக் பண்ணுங்கள், பாருங்கள்.
மா, டாடா ஓகே சொல்லிட்டாரு.
காஞ்சிபுரம் கோயிலுக்கு போங்க. யாராலெல்லாம் முடிஞ்ச வரையும் போய் பண்ண முடியுமோ நான் அந்த நாளை விட்டுறாதீங்க.
என்ன ஓகே சொல்லிட்டாரு? அதான் சர்ப்ரைஸ். ஓகே சொல்லிட்டாரு, ரெடி ஆக வேண்டியதுதானே?
மாசி மகம்
சொல்லுடி செல்ல குட்டில, என்ன சர்ப்ரைஸ்?
வரத்துக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு போய் பாருங்கள். உங்களுக்கு அவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்கும்.
டின்னருக்கு வரோம்.
நான் சொல்கிறது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
சூப்பர் சூப்பர். மீனு கிட்ட தம்பி வராங்கன்னு சொன்னீங்க. ஆமா ஆமா.
சித்திரகுப்தர் கோயில், யமதர்மர் கோவிலேருந்து க ஏகாம்பர ஈஸ்வரர் கோயில் கோவில் காசி விஸ்வநாதர் கோவில், காஞ்சிபுரம் தம்மன் பெருமாள் எல்லா சாமியுமே இருக்கிறாங்க.
சரி, போயிட்டு வாங்க. போயிட்டு வாங்க. நம்ம மூணு பேரும் தான் போறோம். நானும்மா. நான் வரல வெண்பா, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
நீங்கள் நம்பிக்கையோடு போய் பாருங்கள். நம்பிக்கையோடு வேண்டுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும்.
என்ன ரெண்டு பேரும் சொல்லி வச்சு விளையாடிட்டு இருக்கீங்களா?
நம்பிக்கை உள்ளவங்க போங்க.
நான் கூப்பிட்டா பந்தா பண்ணிக்காம உடனே வருவீங்க.